செயல்கள் மூலமாக பதில் கொடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் சொரணை இல்லாமலே இருங்க. என்னங்க சொரணை இல்லாமல் இருக்கணும்? ஆமாம், வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை சூடு பிடிக்கணும்னா சொரணை இல்லாமல் இருக்கணும். நான் சொரணை இல்லாமல் இருந்த வாழ்க்கையில் இப்போ சூடு பிடிச்சிருக்குது. அப்போ யார் என்ன பண்ணாலும் சரி, ஆமாம் தப்பு தான், ஒத்துக்கிட்ட, ரைட்டு ரைட்டு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு விஷயமே. அப்போ என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நான் திருத்திக்கிறேன். என் மேலே உண்மையில் அக்கறை இருக்கிறவங்க என்னுடைய குறைகளை ஒரு தடவை சுட்டி காட்டி அதுக்கப்புறம் என்னை பாராட்டுவாங்க. ஆனால் என் மேலே அக்கறை இல்லாத ஜீவன்கள் என்னை குறை சொல்கிறதுலேயே அதுக்கு சந்தோஷத்தை இருக்கும். அப்போது அந்த சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். ஆனால் அதே நேரத்தில் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னுடைய மனசுக்கு துன்பத்தை சேர்க்கலை. ஏன்னா அந்த வார்த்தையை நான் எனக்கு சொந்தமாக்கிக்கல. அப்போ என்ன என் மனசில் இருந்துச்சுன்னா, சாய்பாவுடைய உருவம், அவர் எனக்கு போதிச்ச போதனை. தெய்வத்தை விட குரு சிறந்தவர் கலியுகத்தில், அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.